ஒரு பெண்மணி திருமணமானது, திருமணமாயி பிரெக்னன்ட் ஆனது. 9வது மாசத்துல என்ன கொடுமைன்னு பாருங்க. 9வது மாசத்துல வயிற்றுக்குள்ள இருந்த பிள்ளை இறந்திருக்கு. எல்லா அவயவங்களும் வளர்ந்த பின்பு தாயின் கர்ப்பத்துல வச்ச பிள்ளை இறந்து, ரெண்டாவது அந்த பெண்மணி கருத்தரித்தார்கள். அதுபோல 9ஆம் மாதத்துல அந்த பிள்ளை இறந்து, மூணாவது தடவை அந்த பெண்மணி கருத்தரித்தார்கள். கரெக்ட் 9 மாசத்துல அந்த பெண்மணி வண்டியில போயிட்டு இருக்கும் ஆக்சிடென்ட் ஆச்சு. ஏற்கனவே முதல் பிள்ளை கற்பத்துல வச்சு 9 மாசத்துல இறந்து போச்சு. ரெண்டாவது பிள்ளை கற்பத்துல வச்சு 9 மாசத்துல இறந்து போச்சு. இப்ப மூணாவது தடவை கருத்தரித்திருக்கிறார்கள், 9வது மாசத்துல ஆக்சிடென்ட் ஆச்சு. ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் முதல்ல என்ன பண்ணிச்சுன்னு தெரியுமா? இந்த பெண்மணிக்கு ட்ரீட்மெண்ட் தொடங்குறதுக்கு முன்ன அந்த பிள்ளைய உயிரோட வெளியே எடுத்தனும். Praise the Lord. அந்த பெண்மணி என்ன சொல்லு தெரியுமா? எனக்கு என்ன இருந்தாலும் நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்க மாட்டேன். எனக்கு ஆக்சிடென்ட் ஆனதுனால என்ன ஹாஸ்பிட்டலு தூக்கிட்டு போச்சுனும், அதனால கர்த்தர் என் பிள்ளைய உயிரோட தந்தார். இங்க இருக்கிற ஒவ்வொரு ஆட்களும் அற்புதம். நீங்க தாயின் கருவில இருக்கும்போது சத்துரு எத்தனை தடவை யுத்தம் பண்ணினான் தெரியுமா? நீ என்கிற ஒரு ஆள் இந்த பூமியில பிறக்க கூடாது, நீ வாழக்கூடாது, எந்த காரணத்துக்காகவும் உன் உயிரை எடுக்க உனக்கு உரிமை இல்லை, உனக்கு தற்கொலை பண்ண உரிமை இல்லை, நீ வாழணும். ஏன்னா நீ ஒண்ணும் இல்லாம இருந்தப்போ உள்ளங்கையில தாயின் கருவில வச்சு சுமந்திருக்கிறார். அதாக்கும் கர்த்தர் யுத்தத்தில் வல்லவர். இனி இப்ப வாசிச்ச 139ஆம் சங்கீதமாக்கும் என்ன, ஒரு பேஜ் மறுபக்கம் எடுங்க, 140ஆம் சங்கீதத்தை எடுங்க. அங்க சொல்லி இருக்கிற ஒரு வார்த்தையை பாருங்க. 140ஆம் சங்கீதம் 7வது வசனம்.
ஆண்டவராகிய கர்த்தாவே,
ஆண்டவராகிய கர்த்தாவே, என் ரட்சிப்பின் பலனே, யுத்த நாளில்
என் இரட்சிப்பின் பலனே, யுத்த நாளில் என் தலையை மூடினீர்.
யுத்த நாளில கர்த்தர் தலைய மூடணும்னா சத்துரு எங்க குறி வச்சிருக்கிறான்? தலைக்கு. சத்துரு தலைக்கு குறி வச்சுட்டு.